செய்யும் வேலையை கடவுள் ஆசிர்வதிக்க ஜெபம். எனக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி என்னை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு கிடைத்த ஆசி இயேசு கிறிஸ்துவின் வழியாய் எனக்கு கிடைத்துள்ளது. என் பெயரை ஆண்டவர் சிறப்புற செய்வார். நானே ஆசியாய் விளங்குவேன். எனக்கு ஆசி கூறுவோர்க்கு அவர் ஆசி வழங்குவார். நெற்றி வியர்வை நிலத்தில் விழ அச்சத்தில் உழைத்து வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நான் காண்பவற்றை அல்ல, காணாதவற்றை நோக்கியே வாழ்கிறேன். ஆண்டவர் என்னோடு எப்போதும் இருக்கிறார். எனவே நான் சிறப்புற்றவனாக வேலை செய்யும் இடத்தில் இருப்பேன். ஆண்டவர் என்னோடு இருப்பதையும் நான் தொட்ட காரியம் அனைத்தையும் ஆண்டவர் துலங்க செய்ததையும் என் அதிகாரி கண்டார். எனவே என்னுடைய அதிகாரியின் தயை எனக்கு கிடைத்தது. அவர் என்னை தன் சிறப்பு பணியாளராகவும் அலுவலகத்தின் மேலாளராகவும் நியமித்து தனக்கிருந்த அனைத்தையும் என் பொறுப்பில் ஒப்படைத்தார். இவ்வாறு தன் அலுவலகத்தையும் தனக்கிருந்த அனைத்தையும் என் பொறுப்பில் விட்டதிலிருந்து என் அதிகாரியின் அலுவலகத்திற்கும் வீட்டிற்கும் என் பொருட்டு ஆண்டவர் ஆசி வழங்கினார். அவருக்கிருந்த அனைத்தின் மீதும் ஆண்டவர் ஆசி பொழிந்தார். இவ்வாறு என்னிடம் அனைத்தையும் ஒப்புவித்த பின் தான் உண்ணும் உணவைத் தவிர வேறெதை பற்றியும் அவர் விசாரிக்கவில்லை. கடவுள் என்னை எல்லா நலன்களாலும் நிரம்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் எனக்கு தருவார். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானதெல்லாம் எனக்கு மிகுதியாகவே தருவார். நான் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்கவும் தம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் எனக்காக திறப்பார். நான் பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பேன். நானோ கடன் வாங்க மாட்டேன். செல்வனாய் ஈட்ட வல்ல ஆற்றலை எனக்கு அளித்த என் ஆண்டவராகிய கடவுளுக்கு நன்றி கூறுவேன். ஆமென்.